பாருங்க, சின்ன வயசுல உலகம்னா என்னன்னு தெரியாம இருந்தேன். என்னோட சின்ன பசங்க கிட்ட இருந்தே நான் நிறைய விஷயம் கத்துக்கினேன். என்னோட சின்ன பசங்களா இருந்தாலும் அந்த அளவுக்கு திறமையா இருக்கானுங்க. நிறைய பேர் நேக்கா இருந்தே ஏமாத்தினானுங்க என் மேல எல்லா வேலையும் சுமத்திட்டு. அடுத்தவங்க பேச்சு கேட்டுட்டு நிறைய விஷயத்துல நான் தோத்துருக்கேன். நான் பத்தாவதுல ஃபெயில் ஆனதும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் எங்க இருந்து உருப்பட போகுதுன்னு. எல்லாருமே இந்த மாதிரி சொல்றத பார்த்து என் மனசாட்சிக்கு தோணுச்சு, வாழ்க்கையில தோத்துட்டோமான்னு. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுல இருந்தாதான் இப்படி பேசுறாங்கன்னு ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போலான்னு தோணுச்சு. எந்த வேலைக்கு போனாலுமே காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலையை வாங்கிட்டு பத்து ரூபாய் சம்பளத்தை கொடுக்குறாங்க. சரி, சம்பளம் கொஞ்சம் அதிகமா கிடைக்கிற வேலைக்கு போலான்னு பார்த்தா பாக்கிறதுக்கு சின்ன பையன் மாதிரி இருக்க, உன்னெல்லாம் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஊர்லயே தான் இருந்தேன். என்ன பாக்குறவங்க ஒரு மாதிரியா பேசவே இந்த ஊர்ல இருக்கவே எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் எங்க ஊராலே சென்னையில இருந்து ஒருத்தவர் வந்து சென்னையில வேலை இருக்கு வரையாடான்னு கேட்டாரு. வேலை கிடைச்சதும் எனக்கு சந்தோஷமா ஆயிடுச்சு. இந்த ஊரை விட்டு கிளம்பி போகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கத்து தந்தது எல்லாமே என்னுடைய வேலை தான். அதுக்கப்புறம் வேலையை கத்துட்டு வந்து ஊர்லயே வேலை எடுத்து செய்ய ஆரம்பிச்சா என்னை பத்தி பேசுறவன் வாயை அடைச்சதும் என்னுடைய வேலை தான். இப்பயும் நிறைய தம்பிங்க என்ன மாதிரியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில யார் சொல்றதையும் கேட்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்களை நீங்க நம்புங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க.